நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல சுதந்திர தேசத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளை கடக்க நீர் உதவி செய்திருக்கிறீர், உமக்கு நன்றி. இந்த ஆண்டு முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளை எங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தாரும் கர்த்தாவே. இந்த கொடியேற்ற நிகழ்விலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கீதங்களும் கீர்த்தனைகளும் பாடலின் ஐநூற்றி எழுபது பாடுவோம். கீதங்கள்.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
பூமி தன் பலனை தரும். தேவனாகிய தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார்.
இணைந்து வாசிப்போம். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார்,
பூமியிலெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும்.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் முடிய. உபாகமம் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல். நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியிலும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இந்த நாற்பது வருஷமும் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. வெண்ணையும் தேனும் உள்ள தேசம், அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான தேசம். அதில் கல்லுகள் இரும்பாயிருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகள் உள்ளதுமான தேசம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல சொல்ல சொல்லும்போது மீண்டும் மீண்டுமாக நீங்கள் சொல்லும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா எனது தாய் நாடு.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியர் அனைவரும் எனது உடன்பிறப்புகள்.
இந்தியர் அனைவரும் உடன்பிறப்புகள்.
எனது தாய் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன்.
எனது தாய்நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன்.
இந்த நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும்
நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன்.
நான் பெருமிதம் அடைகிறேன். என் சபை போதகர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதித்து நடப்பேன். எல்லாரிடமும் அன்பு மரியாதையை காட்டுவேன். எனது நாட்டிற்கு பெறுவதிலே என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
பெறுவதிலே என்று மகிழ்ச்சி காண்பேன்.
கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாகிய நான் இந்தியராய் இருப்பதினால் உறுதிமொழி ஏற்கிறேன்.
கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாகிய நான் இந்தியராய் இருப்ப அனுதினமும் ஜெபிப்பேன் என்று உறுதிமொழி ஏற்கிறேன்.
ஜெபம் செய்வோம். பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகின்றோம். இந்த அருமையான பரிசுத்த திருத்துவ ஆலயத்தின் நிழலிலே நாங்கள் ஆண்டவரே இந்த நாளிலும் இந்திய தேசத்தின் ஆளுகை செய்யும்படியான கிருபையை தாரும். ஆண்டவரே, மக்கள் நலன் பெற, ஆண்டவரே நல்ல வாழ்வு பெற, புது வாழ்வு பெற, மகிழ்ச்சியோடு வாழ எல்லா அருள் செல்வங்களையும் தாரும். ஆளுகை செய்கின்ற மக்களுக்கு ஏற்ற ஆலோசனைகளை நீர் அருளி செய்யும். நீரே ஆளுகை செய்யும்படியாக அரசாங்கத்திலே தேவன் தாமே சரீர பலத்தோடு இருக்கிற பிள்ளைகளை தொட்டு குணமாக்கும், கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து தாரும். இந்த அருமையான கிறிஸ்துவை தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியுடைய ஐக்கியம், தெய்வீக ஆசீர்வாதம் நம்முடைய கூட எப்போதைக்கும் இருப்பதாக.